கவி, ஏன்டா தங்கம் ஸ்கூலில் எல்லார்ட்டையும் அடி வாங்குறியா?
இல்லம்மா, அது நானே டீச்சர் ஆயிப்பேன்.
இப்போதான் கிசா அம்மா ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
这你别笑，
இனிமேல் அப்படி பண்ணுவியா? உன்ன ஒன்று கவனிச்சியா? நீ இந்த ட்ரெஸ்ஸை போடும் போதெல்லாம் மழை பெய்யுதுடா, ஸ்கூலுக்கு போக முடியாமல் போகுது.
அடியா
ஆ, என்ன பண்ணலாம்?
என்ன சேர்ச்சு போலாம்.
ஆ,
这你别笑，
வேகமா நட, பெரிய மழை வந்தாலும் வந்துடும். வீடு இல்லை, உன்ட்ட கொஞ்சம் பேசணும், நில்லு. இங்கே பாரு, அம்மா உன்னை ரொம்ப செல்லமாக பார்த்துக்கிறல்ல, ஆமாவா இல்லையா?
இல்ல
இல்லையா? அப்போ எதுக்கு நீ சேட்டை பண்ணுற?
இல்ல ஏமா
அப்போ எதுக்கு நீ சேட்டை பண்ணுற? இது வரைக்கும் சேட்டை பண்ணதுக்கு உனக்கு இருக்குடா பூசை. சேட்டை பண்ணுவியா? பண்ணுவியா? இன்னைக்கு காலையில் நம்ம கவி ஸ்கூலுக்கு போகிற டயத்துக்கு கரெக்டாக நல்லா மழை பெஞ்சிருச்சு. ஆனால் குழந்தைங்க பொதுவாக என்ன பண்ணுவாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கே கவி என்ன பண்ணுறான்னு பாருங்க. கவி படிக்கிறியா?
இல்லம்மா, படம் பார்க்குறேன்.
有人。
இது கொலை ஆட்டுட்டு, இது கொலை ஆட்டுட்டு.
நாளைக்கு ஸ்கூல்ல இருந்து ஒரு சாவியை கேட்டு வாங்கிட்டு வர போகிறேன்.
ஏம்மா
நீ ரொம்ப சேட்டை பண்ணுற, மழை பெய்யவும் ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாம போகுது.
ஏம்மா
சாவி கையில் இருந்தால் மழை பெய்யறதுக்கு முன்னாடி கொண்டு விட்டு வந்துடுவேன்ல, அவங்க வரும்போது வரட்டும்.
வாடா புனாக்கு
ஸ்கூலுக்கு போ.
மல்லி பேசுக்கு நீ போடியா?
ஆ,
மல்லி பேசுக்கு எப்படி போடுறது?
கொடையை பிடிச்சிக்கிட்டு தான் போகணும்.
கொடை பூச்சிட்டு அழுக்கணும் ஒம்ம அது கொடை இருக்கு பூச்சிட்டு போலாம்.
மலைக்கோட்டு பிடிச்சிட்டு போறியா?
ம்
ஓ சைஸுக்கு மலைக்கோட்டு இல்லையே, நான் வாங்கலையே.
சின்னது.
சும்மா நனைஞ்சுக்கிட்டு போ.
ஓகே போற.
ஆ, போயிட்டு வா, பாய்.
சூப்பர்.
செப்பல் போடு.